தமிழகத்தில் கூட்டணியை உறுதிப்படுத்த பாஜக தலைவர் அமித்ஷா தமிழகம் வந்தாரா என்ற கேள்வி எழுகிறது. முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் பாஜக வெல்லும் என்ற அவரது பேச்சின் பின்னணி பல்வேறு கூட்டணி யூகங்களை எழுப்புகிறது. அது பற்றி தற்போது பார்ப்போம்.
ஏறத்தாழ அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக என்கிற கூட்டணிதான் அமையப் போகிறது என மக்களின் மனங்களில் விதைக்கப்பட்டு வரும் வேளையில் அதிமுகவிற்கு இருபத்து நான்கு தொகுதிகள், பாஜகவிற்கு எட்டு தொகுதிகள், பாமகவிற்கு நான்கு தொகுதிகள், தேமுதிகவிற்கு நான்கு தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் ஊடகங்களில் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. பாஜகவை பொறுத்தவரை சீட் பேரம் மட்டுமல்ல, திருப்பூரில் வானதி ஸ்ரீனிவாசன் நிற்கப் போகிறார், மத்திய சென்னையில் தமிழிசை போட்டியிடப் போகிறார் என வேட்பாளர்கள் முதற்கொண்டு முடிவு செய்யப்பட்டு விட்டது என ஸ்கூப் நியூஸ்களும் பரந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இந்த நொடி வரை அதிகாரப்பூர்வமாக கூட்டணியே உருவாகவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சூழலில்தான் தமிழகம் வந்திருக்கிறார் அமித்ஷா. அவர் கூட்டணி கட்சிகளை சந்திப்பதாக பயண திட்டத்தில் எதுவும் இல்லை என்ற போதும் அதே நாளில் கூட்டணி குறித்து பேச பாஜகவின் பியூஷ் கோயல் அவசர அவசரமாக தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என செய்திகள் உலவுகின்றன. மெகா கூட்டணிக்கு முன்னால் எதிர்க்கட்சிகள் காணாமல் போவார்கள் என்கிற பொன்னார் கூற்றுக்கு இந்த சம்பவங்கள் வலு சேர்க்கின்றன என மகிழ்கிறார்கள் பாஜகவினர். ஆனால் மெகா கூட்டணி அமைந்தாலும் தங்களை வெற்றி பெற முடியாது என்று பேட்டியளித்திருக்கிறார் கனிமொழி. இது நெருக்கடியால் பேசிய பதிலா அல்லது திமுகவின் மெகா கூட்டணி மீதான நம்பிக்கையின் வெளிப்பாடா என்பவையெல்லாம் அலசப்பட வேண்டிய விவகாரம். இந்த இடத்தில் பாமகவுடன் பேசிக் கொண்டிருப்பதாக அதிமுக கூறிய பிறகும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கவே இல்லை என ராமதாஸ் தெரிவித்திருப்பது ஏன் என்கிற கேள்வி எழுகிறது. அதிமுக பாஜகவுக்கு எதிராக உள்ள அரசு எதிர்ப்பு வாக்குகளுக்குள் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என சில குரல்கள் பாமகவை நோக்கி எழுவதுதான் இந்த தயக்கத்திற்கு காரணம் என்றும் கணிக்கப்படுகிறது.